பறவையில் நல்லா இருக்கும், கோயிலாக இருக்கும், ஜாலியாக போகலாம்.
ரிப்பீட்.
பசங்க கூட வந்தால் ஜாலியாக இருக்கலாம்.
ரிப்பீட்.
நல்லா பசங்க கூட சுற்றலாம்.
ரிப்பீட். முடியல தலைவரே, முடியல தலைவரே. யார் அவன்? என்ன மந்திரம் ஏதாவது தெரிஞ்சு வச்சிருக்கானா? தெரியல தலைவரே.
இந்த மாதிரி கேனத்தனத்தை இங்கே வர்றவங்க பண்ணாதீங்க. யாராவது பண்ணாலும் கழுத்தாமட்டையிலே வச்சு விரட்டி விட்ருங்க.
உண்மையாக தான் இங்கே வந்து நினச்சது கேட்டது நடக்குதுன்றாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், பார்க்கலாம்.
ரொம்ப நீட்டாக இருக்கிறதுனால இறங்கும் போது பிடிச்சிட்டு இறங்குற மாதிரி இருக்கு. இறங்கும் போது உள்ள ஸ்டெப்ஸை
பின்புறம் வாசல் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. அந்த காஞ்சிபுரம் போகிற ரோட்டில் அது தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும்.
மலையோட வியூ பாயிண்ட்டோட இன்னொரு வியூ பாயிண்ட்லாம் நிறைய பார்த்தோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, vandhavasi மலைன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த மலைக்கு வெண்குன்ற மலை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஆனால் காமனாக vandhavasi மலைன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம அந்த மலை உள்ளே தான் போய் பார்க்க போகிறோம், அப்படி என்ன இருக்குது அப்படின்ட்டு. உள்ளே வந்து சிவனை தான் வழிபடுறாங்க அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. நானும் இது வரைக்கும் போனது கிடையாது. வாங்க உங்களுக்காக நம்ம போய் பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் வாட்டி வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
எப்படி இருந்து மேலே போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்த பக்கம் ரெண்டு வழி இருக்குது. அந்த பக்கம் போனாலும் கொஞ்சம் கஷ்டம்தான், இந்த பக்கம் போனாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். மேலே போயிட்டு தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இறங்கி வர ஃபீலும் அதே தான், ரொம்ப கால்லாம் உதற ஆரம்பிக்குது, ரொம்ப டயர்டாகிடுது. மேலே வந்து பைப் வந்து இப்போ தான் கொஞ்சம் எடுத்துன்னு போய் விட்டுக்குறாங்க. முழுசாக எடுத்துன்னு போய் தண்ணி இது பண்ணல, பைப் லைன் பண்ணாத இருக்கிறதுனால இதாக இருக்குங்க.
தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஆமாம், நம்ம எடுத்து போனோம், செல்ஃபாக எடுத்து போகிறதா இருந்தால் எடுத்து போகலாம். நாங்கள் இந்த பக்கம் செய்யாத்தானி மோரணத்துலேருந்து வரோம்.
நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க?
ஸோ நான் வந்து vandhavasi, vandhavasiனா மழுவங்கரணைன்னு சொல்லி என்னோடய வில்லேஜ். நான் மழுவங்கரணையில் தோட்டம் வச்சுருக்கிறேன். அதுக்காக வந்துட்டு போகிறது. ஆக்சுவலாக இந்த கோவிலுக்கு தான் முதல் முறையாக வந்திருக்கேன் நான். நல்லா இருக்குது. ஆனால் இது எல்லாருக்கும் தெரியணும், இந்த கோவில் இங்கே இருக்கிறது, இது மாதிரி இருக்கிறது. பின்புறம் வாசல் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. அந்த காஞ்சிபுரம் போகிற ரோட்டில் அது தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி எக்ஸ்பீரியன்ஸு?
அது மாதிரி ஒரு மாதிரி த்ரில்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்க வேண்டிய கோயில், எல்லோரும் பார்க்கலாம், பார்க்கணும். எல்லோரும் ஒரு டைம் வந்து வந்து பார்த்துட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர்?
நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யார் பக்கத்தில் மோரணம்ன்ற ஊர்லேருந்து வரேன் சார். நாங்கள் வந்து ஒரு 10 பேர் வந்துருக்குறோம் மொத்தம். ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஆஃப் ரோடிங் பண்ணி அந்த பக்கம் போக சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, நிறைய கஷ்டமான வழியெல்லாம் இருந்துச்சு. இந்த பக்கம் படிக்கட்டில் வர சொல்ல கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதான் மேலே நான் சிவன் இருக்கார், சுற்றி பார்வதி சாமி, சிவன் ஒரு சிலை ஒன்று இருக்குது, விநாயகர் ஒரு சிலை இருக்குது. அப்புறம் அங்கேருந்து பார்த்தோன்னா பயங்கரமாக இருக்குது. இதில் மேலேருந்து பார்க்க சொல்ல வந்ததுக்கு ஒர்த்து நல்லா.
இதுதான் ஃபர்ஸ்ட் வாட்டி வரீங்களா?
இல்லை, நான் ரெண்டாவது முறை வரேன் தல. இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே பொங்கலுக்கு வந்தோம். அப்போவும் பசங்களோட தான் வந்தோம். இப்போவும் மறுபடியும் பசங்களோட தான் வரோம். என்ஜாயாக இருக்க தான் மறுபடியும் மறுபடியும் வரேன் நான்.
இந்த கோயில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில்னு சொல்கிறாங்க, உங்களோட கருத்து?
ஆமாம் தல, அதுமாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்தேன், இன்றைக்கி நான் நினச்சி கூட பார்க்கல. தூங்கி எழுந்து சொல்ல நான் போகணுன்னு தெரியாது. திடீர்னு கிளம்புனோம், திடீர்னு நம்ம வந்துட்டோம் இங்கே. அதனால தான் சொல்கிறேன்.
நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க?
மோகனத்தில் இங்கே தான் பக்கத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரு. மார்னிங் இந்த பொங்கல் அன்னைக்கு ஊரில் எதுவும் செலிப்ரேஷன் இல்லை, ஏதாச்சும் எங்கே வெளியே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்தோம். பெரிய மைனஸ் என்னன்னா வேட்டி கட்டின்னு வந்துட்டோம். ரொம்ப நீட்டாக இருக்கிறதுனால இறங்கும் போது பிடிச்சிட்டு இறங்குற மாதிரி இருக்குது. இறங்கும் போது உள்ள நம்ம ஸ்டெப்ஸை மேலே வியூ பாயிண்ட்ல குறைய இல்லை ப்ரோ. ஒரு அட்வென்ச்சரான ட்ரெக்கிங் வேணும்னா கண்டிப்பாக இங்கே வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
அப்போ சாமி கும்பிடுத்து அதெல்லாம் எப்படி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்?
சாமி பக்தர் யாரா இருந்தீங்கன்னா உங்களுக்காக ஒரே ஒரு சேவையில் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, போய் பாருங்க.
வியூ பாயிண்ட் நல்லா இருக்கு, ஃபோட்டோலாம் எடுக்கலாம், நல்லா இருக்குது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மலையோட வியூ பாயிண்ட் விட இன்னொரு வியூ பாயிண்ட்லாம் நிறைய பார்த்தோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இல்லை இல்லை, இது நான் மட்டும் தான் ஃபஸ்ட் டைம். இதில் நீங்கள் எல்லாமே ஆல்ரெடி 2-3 டைம் வந்திருக்கோம்.
நாங்களாம் வந்துருக்கிறோம், ரெண்டு முறை வந்திருக்கோம்.
இந்த டைம் ஆனால் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல என்ஜாய்மெண்ட்.
லாஸ்ட் டைம் விட இந்த டைம் நல்லா நல்லா இருக்கு, என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
லீவுக்கு வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கலாம், மஜாவாக இருக்கலாம்.
ஒன் டே ட்ரிப்பு என்ன பிளான் பண்ணுறீங்கன்னா கிளம்பி வந்துருங்க, ஜாலியாக போகலாம்.
இன்னொரு பக்கம் பாறை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது, அந்த வழிக்கும் இந்த வழிக்கும் தான் டிஃப்ரென்ஸ்.
அதுதான் இதுல யாரும் வர
இதுல இந்த பக்கம் போகாதீங்க, இந்த கிட்ஸு வயசானவங்க ஹார்ட் பேஷண்ட்ல அந்த பக்கம் போங்க. ஒரு நல்ல ட்ரெக்கிங் பாயிண்ட் வந்து அதுல போங்க, அதுதான் ஒர்த்தா இருக்கும் ஏறது. சைட்லயும் ரெண்டு பக்கமும் பில்லுமா இருக்கும், ஒரே ஒரு வே தான் நடந்து ஒருத்தர் ஒருத்தர் தான் போற மாதிரி இருக்கும், செம்மையா இருக்கும், அதுல போகலாம்.
மேலே தண்ணிலாம் எப்படி?
தண்ணிக்கெல்லாம் எந்த வசதியும் இல்லை ப்ரோ. இப்போதான் டேங்கே கட்டுங்கிறாங்க, அது கட்டி முடியணும் ஒரு ஒரு வருஷம் ஆகும். அது முடிச்சாதான் தண்ணி உங்களுக்கு. வரும்போதே வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்துருங்க. பசிக்கிறவங்களுக்கு ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா இன்னும் ஒர்த்தா இருக்கும்.
தேங்காய் கற்பூரம் எடுத்து போகிறத விட தண்ணி எடுத்து போனால் பெஸ்ட்டு.
எங்கேருந்து வரீங்க? இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு?
நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரோம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க.
ஆமாம், இதான் ஃபஸ்ட் டைம்.
எப்படி இருக்குது மேலே போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸு?
நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மேலே ஏறுறதுக்கு. சாமி பார்த்து வந்தோடனே அது ரொம்ப ஈஸியாகி போச்சு.
பராமரிப்பு இல்லை.
பராமரிப்பு இல்லை கோயிலில்.
இங்கே பார்த்து பராமரித்தாங்கன்னா இந்த கோவில் நல்லா நல்லா பெரிய இதுவாகும்.
நல்லா இருக்குது கோயில், நல்லா இருக்குது.
ஏன்னா கோவில்லாம் நல்லா இருக்குது. இங்கே வந்தால் நினச்சது நடக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படி ஏறத்துக்கு கஷ்டம். இங்கே பார்க்கறதுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. சுத்தமாக அப்படியே சும்மா நம்மளே போய் நம்மளே பண்ணிக்கணும்.
நம்ம தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம தான் பண்ணிக்கணும்.
இதெல்லாம் பராமரித்தா கவர்மெண்ட் எடுத்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா ஆகும் கோயில்லாம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையாக அதான் இங்கே வந்து நினச்சது கேட்டது நடக்குதுன்றாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், பார்க்கலாம். நினச்சது நடக்குதுன்றாங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி வரேன்றாங்க. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நிறைய விசேஷம் இருக்குன்ட்டு இருக்காங்க. பார்க்கலாம், நல்லாயிருக்கு சாமி பார்க்கறதுக்கு. இங்கே கடையும் இல்லை, அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஆளும் இல்லை, கடையும் இல்லை, ஒரு கடை கூட கிடையாது. இந்த பாருங்க, படிக்கட்டு ஃபுல்லாகவே கல் முள்ளுமா, அதை பராமரிக்கிறதுக்கு இல்லாமல் காலை வைக்கும்போது கூட குத்துது. அதுமாரி பசங்கள்லாம் கூட வரத்துக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டம், பெரியவங்க வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பராமரித்தா நல்லாயிருக்கும்.
பாதி தான் படிக்கட்டு இருக்குது, மிச்சம் எல்லாமே பாறை தான் இருக்குது.
பாறை ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் சாமி நல்லா இருக்குது, போய் பார்த்துட்டு வந்தால் நினச்சது நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது சாமி, போயிட்டு வந்து பார்த்து.
பூஜைலாம் நல்லா பண்ணுறாங்களா?
இல்லை, மேலே ஆள் கிடையாது, நம்ம தான் போய் பண்ணிக்கணும்.
பூஜை கூட யாருமே கிடையாது.
நம்மளே மொத்தம் எதுவுமே சாமான் எதுவுமே நம்மளே பண்ணிக்கணும். பூஜை பொருளை நம்மளே எடுத்து போய் அபிஷேகம்னா தண்ணி இருக்குது, நம்மளே பண்ணிக்கலாம். யாரும் ஆள்லாம் கிடையாது, நம்ம தான் பண்ணிக்கணும்.
பூசாரி யாரும் கிடையாது. பூசாரிலாம் யாருமே இல்லை. அது ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும். இதை நல்லா பிரபலப்படுத்தினா இன்னும் சூப்பராக ஜனங்க வருவாங்க போவாங்க, இன்னும் நல்லாயிருக்கும். சாமி ஏன்னா கேட்டதை நடக்கும் போது இதை நல்லா இப்போ இது எடுத்து கவர்மெண்ட் எடுத்து செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த கோயில் எங்கே இருக்குது, அதை பற்றி எப்படி தெரியும், யார் சொல்லி வந்தீங்க?
இல்லை, எனக்கு தெரியும் இந்த கோவில். நான் இங்கே தான் எங்கள் ஊர், இது சொந்த ஊர் இந்த சைடு தான். அதனால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். வரணும்னு நினச்சேன், இப்போ தான் வரணும்னு தோணுச்சு, அதனால் வந்துட்டோம்.
லோக்கல் தாண்ணா, vandhavasi தான். ஜாலியாக இருக்கும் வந்து பார்த்து vandhavasi malai. நம்ம அடிக்கடி வாத்து வாத்து வருவோம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக இருக்கும்.
ரிப்பீட்.
இன்றைக்கி பொங்கல்னால வந்துக்கிறோம். பயவை ஒன்று இருக்குது, பயவையில் நல்லாயிருக்கும், கோயிலாக இருக்கும், ஜாலியாக போகலாம்.
ரிப்பீட்.
போன ஈவினிங் டைமில் வந்தால் ஜாலியாக இருக்கும்.
ரிப்பீட்.
ஆனால் வெயில் நேரத்தில் வந்தால் மட்டும் கொஞ்சம் நாரி தள்ளும். இப்போ படிக்கட்டி விட புதுசாக கட்டிங்கிறாங்க. இந்த வந்தான் சாத்தி நல்லா நல்ல பையன் தான் அவன், ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லா கோயில் தாண்ணா, நல்லா இருக்கும். சிவன் என்ன போனால் ஐயா நேரில் பார்க்கலாம். மேலே தண்ணினா சொன்ன தண்ணி வருதுண்ணா, நம்ம தண்ணி வேணால் எடுத்து போகலாம் கீழேருந்து.
அந்த தண்ணி குடிக்க முடியுமா?
அந்த தண்ணி சுத்தம் பண்ணால் குளிக்கலாம், ஆனால் சுத்தம் பண்ணல. சரி, இப்போதைக்கு சரியா முன்ன நல்லா பராமரிப்பாங்க.
பராமரிப்புலாம் எப்படி மேலே?
அதான் கார்த்திகை தீபம்னா நல்லா பண்ணுவாங்க. அடுத்து சொல்ல போனால் அதான் கார்த்திகை தீபத்துக்கு வந்தால் ஏறத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், சரியான கூட்டமாக இருக்கும் ரொம்ப. இந்த மட்டும் ரூபா அப்படியே வந்தால் விட்டா பார்த்து நடக்கலாம், ஜாலியாக இருக்கும்.
ரிப்பீட்.
நல்லா பசங்க கூடலாம் சுற்றலாம், பசங்க கூட வந்தால் ஜாலியாக இருக்கலாம்ண்ணா.
ரிப்பீட். ரிப்பீட். முடியல தலைவரே, முடியல தலைவரே. யார் அவன்? என்ன மந்திரம் ஏதாவது தெரிஞ்சு வச்சிருக்கானா? தெரியல தலைவரே.
ஆமாம், லோக்கல் தாண்ணா. நல்லா தேங்க்யூண்ணா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மக்களுக்கு ஒரே ஒன்று சொல்லிக்கிறேன், மேலே போயிட்டு கோயில் அது பழமையான கோயிலாக அந்த இது எல்லாத்துலேயும் வந்துட்டு இந்த காதல் பறவைகளை வந்து கிறுக்கி வச்சிருக்கானுங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி கேனத்தனத்தை இங்கே வர்றவங்க பண்ணாதீங்க. யாராவது பண்ணாலும் கழுத்தாம்பட்டையிலே வச்சு விரட்டி விட்ருங்க. மேலே பூரா அது அவ்வளோ தூரம் போயிட்டு போய் பார்த்தா முழுக்க முழுக்க தரையிலேருந்து செவர்லேருந்து பாறையிலேருந்து பெயிண்டெல்லாம் எடுத்து கிறுக்கி வச்சுருக்கானுங்க. பெயிண்ட் அடிக்கும் போது இருந்ததா தெரில. தயவு செஞ்சு அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணாதீங்க. நன்றி.
எந்த ஊர்? இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி வரீங்களா?
இல்லைங்க ஜி, மூணாவது டைம் வரேன். அத்திப்பாக்கம் தான் நம்ம ஊர், vandhavasi பக்கத்தில் தான் இருக்குது. மூணாவது டைம் வரேன். சும்மா போயிட்டு சுற்றலான்னு வந்தோம். எதுவும் பிளான்லாம் இல்லை, திக்குன்னு வந்தோம். பார்த்தா மலை ஏற விட்டானுங்க. மலை ஏறி வந்துட்டோம். அவ்வளோதான், இது இறங்க போகிறோம்.
எப்படி இருக்குது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு?
நல்லா தான் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. என்ன ஒன்று கோயில் வேலை நடந்திருக்குன்னாங்க மேலே, அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
கோயில் வேலை தான் மேலே.
முன்ன வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் என்ன எப்படி வித்தியாசம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் கூட்டமாக இருக்கும் நாங்கள் தீபத்தில் வரும்போது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக போகிறோம், பேசிகிட்டே வந்தோம், பேசிகிட்டே இறங்கிறோம். அதான் அந்த மாதிரி ஃப்ரீயாக போயிட்டு ஜாலியாக வரோம்.
ஏன்னா மனசில் வேண்டுதல் என்ன நினச்சிருக்கீங்களா?
இல்லை இருக்குதான், வேண்டுதெல்லாம் இருக்குது, நடந்தால் ஓகே தான். எதாச்சியாக தான் வந்தோம் நாங்கள். நீங்கள் வருவோன்னே நினைக்கல, வேறு பிளான்ல இருந்தது. சரி பிளான் மாதிரி வந்ததுன்னு கோயில் போயிட்டு அப்படியே வந்துட்டோம், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாம், ஜாலியாக இருக்கலாம். ஜாலியாக ஒரு ட்ரிப் மாரி வரேன்னா வாங்க, சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். மேலே கோயில் இருக்குது, நல்லா நிதானமாக இருக்கலாம், நல்லா ஒரு வியூ பார்க்கலாம். அமைதியாக இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோமா, கேமரா எடுத்துகிட்டு வந்து இல்லை பண்ணோமா, ஜம்முன்னு போகலாம்.
ரெண்டு வழி இருக்காங்க, அது எந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி நல்லாயிருக்கும்?
ஆமாம், இப்போ ஏறத்துக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வந்துட்டு பழைய வழி தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா புதுசு போட்டதில் வந்து ஏற முடியல, கொஞ்சம் ஸ்டெப் வச்சு ஸ்டெப் வச்சு ஏறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. இறங்குறதுக்கு பெஸ்ட்டாக இருக்குது புது வழி. ஆனால் பழைய வழி தான் ஏறத்துக்கு எப்பயுமே பெஸ்ட்டு. இறங்குறதுக்கு புது வழி நல்லா இருக்குது.
அதில் வயசானவங்களாம் ஏற முடியுமா பழைய வழியில்?
அது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பாரு பார்த்து ஏறணும். ஆனால் பழைய வழி தான் பெஸ்ட்டு ஏறத்துக்கு. இறங்குறதுக்கு புது வழி பெஸ்ட்டு.
ஓகே ப்ரோ, உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும்.
நன்றி ப்ரோ.
சாமியை வேண்டிக்கிறேன்.
நன்றி ப்ரோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.